திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று முப்பத்து ஒன்பதாவது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய ஐம்பதாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கஞ்சி தேய்ப்பு உண்டு அகில் கமழும் பூந்துகில், வஞ்சி தேய்ப்பு உண்டன மருங்குலாரடி, பஞ்சு தேய்ப்பு உண்டன பணியத்தாக்கலால், குஞ்சி தேய்ப்பு உண்டன குமரர் கூட்டமே. கஞ்சி தேய்ப்பு உண்டு அகில் கமழும் பூந்துகில். இங்கே இருக்கக்கூடிய மகளிரெல்லாம் அவர்களுடைய செம்பட்டு சிறந்த ஆடைகள், அழகுமிக்க அந்த ஆடைகளிலே அகில் புகை ஊட்டப்பட்டு கஞ்சி துவைக்கப்பட்டு அகில் புகை ஊட்டப்பட்ட சிறப்புடைய ஆடைகள். வஞ்சி தேய்ப்பு உண்டன மருங்குலாரடி. அங்கே அவர்களுடைய இடை வஞ்சி கொடி போல அங்கே தேய்ந்து வளைந்து இருக்கக்கூடிய இடையுடைய அந்த மகளிர் அவர்களுடைய கால்களிலே பஞ்சி தேய்ப்பு உண்டன. செம்பஞ்சு குழம்பு பூசப்பட்ட அவர்களுடைய பாதங்கள் பணியத்தாக்கலால் குஞ்சி தேய்ப்பு உண்டன குமரர் கூட்டமே. அவ்வாறு தங்களுடைய தலைகளை சென்று அந்த அழகிய பெண்களினுடைய பாதங்களிலே வைத்திருக்கக்கூடிய இந்த இளைஞர்களை அவர்கள் உதைத்து தள்ளுவதனால் அங்கே அவர்களுடைய தலைமுடி தேய்ந்து போகின்றது என்று அந்த இளைஞர் கூட்டம் இப்படி மயங்கி கிடக்கின்ற நிலையை எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.